அதை விட என்ன தலைக்கு போகிற வேலை அவருக்கு அவர் நேரத்தை மாற்றியதே தவறு நம்முடைய தமிழ்நாட்டை அவமதித்ததாகும் ரெண்டாயிரத்து பதினைந்தில் மழையும் வெள்ளமும் வந்து தாக்கிய போது அரசு உரிய நடவடிக்கைகளை தொடக்கத்திலே எடுக்காமல் பெரும் சேதம் சென்னையிலே விளைந்தது ஏராளமான உயிர் பலியும் ஏற்பட்டது ஆனால் இம்முறை இந்த மழை வெள்ளம் பேய் மழை பெருவெள்ளம் ஏற்பட்ட போது முன்கூட்டியே நடவடிக்கை எடுப்பதற்காக திட்டமிட்டு முதலமைச்சர் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி இந்தியாவையே வியக்க வைக்கின்ற அருயிர் சகோதர தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முன்கூட்டியே தக்க நடவடிக்கைகளை எடுத்ததன் விளைவாகவே சென்னையிலே அவ்வளவு பாதிப்பு இல்லாமல் போயிற்று ஆனால் ரெண்டாவது தடவை வந்து தாக்கியது தென் மாவட்டங்களை மழையும் பேய்மலை பெருவள்ளம் தாக்கியபோது ஏராளமான குடும்பங்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றன வீடு இல்லை வீடு இருந்தால் வீட்டிலே விரிக்க பாயில்லை அடுப்பாங்குடம் இருக்கும் அங்கே அடுப்பில்லை உணவுக்கு என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை தங்களுடைய சேமிப்புகள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு மிக பரிதாபகரமான நிலைமையிலே தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் அதை சரி செய்வதற்காக மாநில அரசுக்கு உள்ள சக்தியெல்லாம் பயன்படுத்தி மத்திய அரசு கேட்ட நிதியை கொடுக்கவில்லை ஏழாயிரத்து முந்நூறு கோடியை முதலே கொடுங்கள் பிறகு பனிரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொம்போது கோடி திரும்ப வேண்டும் என்று கேட்டதற்கு அவர்கள் வெறும் நானூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதலே அனுப்ப வைத்து கொண்டு நாங்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து என்ன செய்ய முடியுமோ அது செய்கிறோம் என்கிறார்கள் பிஜேபி ஆளுகிற மாநிலங்களிலே அவர்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே தருகிறார்கள் ஒரு கண்ணிலே வெண்ணெய் ஆனால் பிஜேபி அல்லாத கட்சிகள் ஆட்சி செய்கிற மாநிலங்களில் சுண்ணாமை கண்ணிலே வைப்பதைப் போல கேட்டதில் ஒரு பங்கு கூட கொடுக்காத நிலைமை இருந்து வருகிறது இந்த கடுமையான போராட்ட காலத்தில் டெல்லியிலே இந்தியா கூட்டணி கட்சி கூட்டம் நடைபெற்றது நானும் அதிலே கலந்து கொண்டேன் அதிலே முதலில் பேச வைத்தவர்களே நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினைத்தான் தொடங்கி வைத்து பே சொன்னார்கள் அந்த கூட்டத்திலே அவர்தான் தொடங்கி வைத்து பேசினார் நல்ல முறையிலே நடந்தது சுமூகமாகவே நடந்தது இந்த பரிதாபகரமான ஒரு நிலைமையில் மத்திய அரசு ஓரவஞ்சகம் செய்கிறது தமிழகத்துக்கு மாறுபாடு செய்கிறது இது போக்கப்பட வேண்டும் போலவே திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற நம்முடைய முதலமைச்சரை பார்த்துத்தான் மற்றவர்கள் இதை பின்பற்ற வேண்டும் என்று மற்ற மாநிலங்கள் நினைக்கின்றன வழிகாட்டும் மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது ஆனால் தென் மாவட்டங்களிலே ஏற்பட்டிருக்கிற சேதாரத்தை சரிபடுவதற்கு அவர் முயற்சி எடுத்து கொண்டிருக்கிறார் இன்னொரு முக்கியமான காரியம் போகிற போக்கிலே போய் பார்த்தார் என்று ஒரு அமைச்சர் மத்திய அமைச்சர் நம்முடைய முதலமைச்சரை பற்றி சொல்லியிருக்கிறார் முதலமைச்சர் நேரம் கேட்டார் சந்திப்பதற்கு இந்த வெள்ள நிவாரணத்திற்கு நிதி கேட்பதற்கு அவர்கள் ஒரு நேரத்தை பகலிலே குறித்து கொடுத்தார்கள் பகல் பத்தரை மணிக்கு சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்கி தந்தார்கள் ஆனால் பிற்பகலிலே நேரம் மாற்றப்பட்டு விட்டது இரவு பத்தரை மணிக்குத்தான் பார்க்க முடியும் என்று அவர்கள்தான் நேரத்தை மாற்றினார்கள் ஆக சொன்னது ஒன்று செய்தது ஒன்று இவ்வளவு வேதனையோடு வருகிறவர்களை காக்க வைக்கலாமா என்று பிரதமர் நினைக்காமல் பத்தரை மணி இரவுகளே சந்திக்க வைத்தார்கள் என்று சொன்னால் அவர் தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலே அவர்கள் பாராமுகமாகவே இருக்கிறார்கள் என்பதும் முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சருக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுத்தது டெல்லி பிரதமருடைய அலுவலகம்தான் அவர்கள்தான் பின்னர் அதை மாற்றி இரவு பத்திரம் முயன்றார்கள் அவரை காத்திருந்து பார்த்துவிட்டு கொடுக்க வேண்டிய மனுக்களை கொடுத்துவிட்டு கேட்க வேண்டியவற்றை கேட்டுவிட்டு பிறகு மறுநாள் திரும்பி வந்தார் வந்தவுடனே தென் மாவட்டங்களுக்கு சென்று விட்டார் இந்த அரசு மக்களுடைய கஷ்டநஷ்டங்களை போக்குவதற்கான முயற்சிகளிலே முழுமூச்சாக ஈடுபட்டிருக்கின்றது பல இடங்களிலே இந்த மின்சாரம் பழுதுபட்ட இடங்களிலேயெல்லாம் இப்பொழுது சரி செய்யப்பட்டு விட்டது தென் மாவட்டங்களிலே தான் பெரிய பாதிப்பு அவர்களுக்கு என்ன செய்வது என்று முதலமைச்சர் திட்டமிட்டு கொண்டிருக்கிறார் தேசிய என்னதுங்க மலசிதாராமன் ம் அது தேசிய பேரிடர் அறிவிக்காது அந்தந்த மாநிலங்களில் பேரிடர் அறிவிக்கலாம் அதுக்கு முன்னாடியெல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க இந்த தமிழ்நாட்டுக்கு பேரிடர் அறிவிக்கலாம் அவங்க சொன்னது போகிற போக்கில் ஏதோ பார்க்கணுன்னு பிரைம் மினிஸ்டரை பார்க்குறாருன்னு அந்த பிரைம் ப்ரைம் வழி போக்குறா போரே போய் பார்க்கறதுக்கு அவர் பொறுப்போடு இவ்வளோ பெரிய பாதிப்பில் வர்றாங்கன்னு சொல்லி அவரில் டயத்தை கொடுத்ததை மாற்றாமல் அதை விட என்ன தலைக்கு போகிற வேலை அவருக்கு அவர் நேரத்தை மாற்றியதே தவறு நம்முடைய தமிழ்நாட்டை அவமதித்ததாகும் காலை பத்தரை மணிக்கு சொல்லிவிட்டு இங்கே லட்சக்கணக்கான மக்கள் துன்பத்திலே துடித்து கொண்டிருக்கிற பொழுது அந்த நேரத்தை மாற்றி ராத்திரி பத்தரை மணிக்கு சந்திக்கலாம் என்று சொன்னது பிரதம அமைச்சருடைய பொறுப்பற்ற தன்மையை காட்டுகிறது நூற்றி நாற்பத்தாறு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை மத்திய அரசு இதிலே ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறார்கள் பில்லெல்லாம் உடனே அவங்களே பாஸ் பண்ணிக்கிட்டாங்க ஜனநாயக படுகொலையை நடத்தியது நரேந்திர மோடி அரசு அதனால்தான் அவர்கள் இவ்வளோ வேக வேகமாக நூற்றி நாற்பத்தாறு நா நாடாளுமன்ற உறுப்பினர்களை ராஜினாமா ராஜினாமா இல்லை அவர்களை வெளியேற்றிவிட்டு சஸ்பெண்ட் செய்துவிட்டு அவர்கள் கூட்டத்தை நடத்தி நேத்தோடு முடித்துக் கொண்டார்கள்